என்ன காணுமா?
அவளை காணுங்க. ஆ,
அப்பா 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 அப்பா
தாசு கூப்பிடுறா.
என்னங்க என்னங்க
அப்பா.
டேய் டேய், என்னடா ஏன்டா இப்படி கத்துற?
அப்பா, நிலா வீட்ல இல்லப்பா.
எங்கடா போயிருப்பா? இங்கதான் எங்கேயாவது இருப்பா, போய் பாரு.
இல்லப்பா.
எங்க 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 நிலா ரூம்ல இந்த லெட்டர் கிடைச்சது.
தாசு, என்ன லெட்டர் இது?
வாங்குங்க.
என்னடா எழுதிருக்கு? டேய் இங்க குடு.
அப்பா
ஐயோ, என்னங்க இது? இந்த கல்யாணம் பிடிக்கல, வீட்டை விட்டு போறேன்லாம் எழுதி வச்சிருக்கா. எப்படி நம்ம நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டாளேங்க. ஐயோ என்னங்க,
அப்பா, மாப்பிள்ள அவருக்கு ஃபோன் பண்ணிருக்காருப்பா. அவ பேசும்போது ஹாரன் சத்தம் கேட்டிருக்குப்பா. உடனே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி நிலா ரூம்ல இருக்காளான்னு பார்க்க சொன்னார். மேல போய் பார்த்தா அவர் ரூம்ல இல்லப்பா. வீடு ஃபுல்லா தேடிட்டப்பா, நிலா வீட்டுல எங்கேயுமே இல்லப்பா.
வீட்டுல தாண்டா இருப்பா. நீ ஒழுங்கா பாத்தியா? இங்கதான் அவ இருப்பா. நானே போய் பாக்குறேன். நிலா,
தேனு தேனு, இரு இரு, பதட்டப்படாத இரு. காலையில நிச்சயத்தை வச்சுக்கிட்டு எங்கடா போயிருப்பா?
ஐயோ
தேனு, ரூம்ல என் போன் இருக்கு, எடுத்துட்டு போ.
எங்க போனா இவ?
தாசு, அவளுக்கு போன் பண்ணு, ட்ரை பண்ணு.
என்னங்க இந்தாங்க.
பா, சுவிட்ச் ஆஃப்ல இருக்குப்பா.
எங்க
மாமா,
அப்பா
என்னங்க
தாசு,
அப்பா
எங்க?
தாசு, இங்க வா.
அப்பா,
வீட்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் செக் பண்ணு. அவ எப்ப வீட்டை விட்டு போயிருக்கான்னு பார்க்கலாம். போய் பாரு. போ.
சரிப்பா.
தாசு, என்னடாச்சு?
அப்பா, சிசிடிவி கேமரா ஆஃப்ல இருக்குப்பா.
ஐயோ
கேமராவை ஆஃப் பண்ணிட்டு போயிருக்கானா? தெளிவா பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கா.
ஐயோ கடவுளே, இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே.
அத்தை அழாதீங்க
அம்மா ஒண்ணும் இல்லம்மா, அம்மா விடுங்க விடுங்க.
இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு நிலா எங்க போயிருப்பா?
ஐயோ.
என்கிட்ட இருந்து அவ எதையும் மறைக்க மாட்டாளே.
அம்மா ஒண்ணும் இல்லம்மா, அவ இங்கதாம்மா இருப்பா. மதி, நீ கொஞ்சம் பாரு.
ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அழாதீங்க.
ஒண்ணும் இல்லம்மா.